வணக்கம் நண்பர்களே, இன்று ஒரு தகவல் த்ரீ சிக்ஸ்டியுடன் ஸ்ரீ சத்குரு சாய்ராம் டிராவல்ஸ் இணைந்து வழங்கும் விமான பயண சுற்றுலா அயோத்தி முதல் காசி வரை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் மாதம். கட்டணம் முப்பத்தி மூன்றாயிரத்தி ஐநூறு மட்டுமே. இந்த சுற்றுலா பற்றிய முழு விவரமும் இந்த நிகழ்ச்சியில. உங்களின் பார்வையில் இன்று ஒரு தகவல் த்ரீ சிக்ஸ்டி. ஆமாம் நண்பர்களே, நம்ம சுற்றுலா பயணிகள்ல பலர் வந்து சார் அதிகப்படியான வேலைப்பளு இருக்கிற காரணத்தினாலையும் நீண்ட நேரம் வந்து ட்ரெயின்ல உட்கார முடியாதுங்கிற காரணத்தினாலையும் ஃபிளைட் பேக்கேஜ், அடுத்த ஃபிளைட் பேக்கேஜ் எப்போ போடுவீங்க அப்படிங்கிற பத்தி கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அது சார்ந்த அறிவிப்பு தான் இந்த நிகழ்ச்சி. இந்த சுற்றுலா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்ச் பனிரெண்டு முதல் பதினேழு வரை ஆறு நாட்கள், மார்ச் மாசம் பன்னெண்டாம் தேதியிலிருந்து பதினேழாம் தேதி வரைக்கும் ஆறே நாட்கள். சென்னையில தொடங்கி சென்னையில முடிவடையும். ஒருவேளை நீங்க பெங்களூர் உங்களுக்கு பக்கமா இருந்தா பெங்களூர்ல தொடங்கி பெங்களூர்ல முடிவடையுமாறு இந்த பயணத்தை மாற்றியும் வைத்துக் கொள்ளலாம். இந்த சுற்றுலால நாம் பார்க்கக்கூடிய இடங்களை பாத்தீங்கன்னாக்கா அயோத்தி ராமர் கோவில், அது மட்டுமல்ல அயோத்தியில் உள்ள மற்ற பார்க்கக்கூடிய மற்ற கோயில்களை தரிசனம் பண்ணிட்டு அங்கிருந்து நேரம் எங்க வரும், அலகாபாத், பிரயாக்ராஜ் என்று அழைக்கப்படக்கூடிய அலகாபாத்ல திரிவேணி சங்கமம் மற்றும் அந்த பாதாள ஆஞ்சநேயர் கோயில் மற்றும் அங்கு சுற்றியுள்ள பார்க்கக்கூடிய அந்த கோயில்களை அனைத்தையும் பார்த்துவிட்டு அங்கிருந்து நேர அடுத்து வரக்கூடிய இடம் வந்து காசி. காசியில கங்கா ஆர்த்தி, மற்றபடி காசியில வழக்கம் போல பார்க்கக்கூடிய kasi viswanathar கோயில், அன்னபூரணி கோயில், kasi vishalakshi கோயில், காலபைரவர் கோயில், இது போன்ற அனைத்து கோயில்களையும் தரிசனம் பண்ணிட்டு அப்புறம் அடுத்து பார்க்கக்கூடிய இடம் வந்து கயா, புத்த கயா. கயால நம்ம முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய தர்ப்பணத்தையும் அங்க செஞ்சு முடிச்சுட்டு மீண்டும் அங்கிருந்து நம்ம எங்க வர போறோம்னா காசி வர போறோம். காசியிலிருந்து திரும்ப ரிட்டர்ன் பிளைட் வந்து நேரம் சென்னைக்கு வர போறோம். இந்த சுற்றுலாவுக்கான கட்டணம் பாத்தீங்கன்னாக்கா முப்பத்தி மூணாயிரத்தி ஐநூறு ரூபாய், முன்பணம் இருபதாயிரம் ரூபாய். இந்த கட்டணத்துல என்னென்ன அடங்கும் பாத்தீங்கன்னாக்கா சென்னையிலிருந்து போக திரும்பி சென்னைக்கு வர விமான பயண கட்டணம் இதுல அடங்கிரும். அப்புறம் வந்து நீங்க சுற்றி பார்ப்பதற்கு ஏசி வசதி உள்ள பேருந்துகள் அல்லது வேன், தங்குவதற்கு ஏசி வசதி உள்ள அறைகள், மூன்று வேளை சைவ உணவு. அது மட்டுமல்ல காசியிலையும் அலகாபாத்திலையும் வரக்கூடிய அந்த போட் கட்டணங்களும் இதுல அடங்கிரும். முக்கியமாக காசியில kasi viswanathar கோயில கூடிய தரிசன டிக்கெட்டும் இதுல அடங்கிரும். இந்த கட்டணமானது ஆரம்பத்தில் வரக்கூடிய கொஞ்சம் பேருக்கு தான் இது பொருந்தும். காரணம் எப்படின்னாக்கா நீண்ட நாள் கழித்து நீங்க புக் பண்ணுது விமான கட்டணங்கள் வந்து ஒவ்வொரு நாளும் மாறிக்கிட்டே இருக்கும். ஒரு குறைந்தபட்ச மாறுதல்னு சொன்னா நாங்க இதுல ஏத்துக்கிடுவாங்க. அல்லது மிக அதிகமான ஒரு கட்டணம் உயரும் பொழுது அதற்குரிய கூடுதல் கட்டணத்தையும் நீங்க செலுத்த வேண்டியிருக்கும். அல்லது உங்க சௌகரியப்படி நீங்களே பிளைட் டிக்கெட் எடுத்துட்டு எங்களுடைய கட்டணமாகிய பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு மட்டும் எங்கிட்ட கொடுத்து நீங்க ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம். அப்படி செய்யும் போது ஒரு ஆறாயிரம் ரூபாய் மட்டும் முன்பணம் கட்டினா போதுமானது. இப்போ இந்த விமானங்கள் பற்றிய தகவலை இங்க தர்றேன், நீங்க குறிக்காத குறிச்சுக்கிடுங்க. சென்னை டு லக்னோ, சென்னையில புறப்பட்டு லக்னோ போகிறதுக்கு வந்து தேதி பனிரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பனிரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சென்னையிலிருந்து லக்னோ போகக்கூடிய விமானம். விமானம் எண் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆறு இ ஐநூற்று பதினைந்து, ஆறு இ அஞ்சு ஒன்னு அஞ்சு. காலையில பதினொன்னு நாற்பதுக்கு சென்னை ஏர்போர்ட்ல கிளம்பி மதியானம் பதினாலு பத்துக்கு லக்னோ போய் சேருது. திருப்பி வருவது வந்து தேதி வந்து பாத்தீங்கன்னா பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. விமானம் பாத்தீங்கன்னா ஆறு இ அறுபது நாற்பத்தி நாலு, இன்னொன்னு ஆறு இ நூற்றி நாற்பத்தி நாலு வாரணாசி டு சென்னை. வாரணாசியில முதல்ல கிளம்புற நேரம் பதினாலு ஐம்பத்தஞ்சு, இங்க சென்னை வர சேரக்கூடிய நேரம் நேரம் வந்து பதினேழு பதினஞ்சு. அதே போல அடுத்த பிளைட் பாத்தீங்கன்னா பதினஞ்சு முப்பதுக்கு கிளம்பி இரவு இருபத்தொன்னு இருபதுக்கு சென்னை வந்து சேருது. ஸோ ரெண்டு திருப்பி வரும்போது ரெண்டு வாய்ப்பு இருக்கு. இதற்கு இணையாக பெங்களூர்ல இருந்து பாத்தீங்கன்னாக்கா ஐ ஃபைவ் இருபத்தி நாலு எழுபத்தி ரெண்டு அப்படிங்கிற பிளைட் நம்பரும் அல்லது ஏஇ அறுபத்தி மூணு ஐம்பத்தி மூணு அப்படிங்கிற பிளைட்டு திருப்பி வரும்போது வாரணாசியிலிருந்து பெங்களூருக்கு ஆறு இ நூற்றி நாற்பத்தி நான்கு அப்படிங்கிற பிளைட் நம்பரும் இதுக்கு பொருத்தமாக இருக்கும். என்ன நண்பர்களே, ஆறே நாட்களில் அயோத்தி, அலகாபாத், காசி, கயா, புத்த கயா இவை அனைத்தையும் இந்த கட்டணத்துல சுற்றி பார்க்க நீங்கள் விரும்பினால் உங்களுக்கான அந்த டிக்கெட்டை கீழே தெரியக்கூடிய போன் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்க எப்படி பணம் கட்டுறது, எப்படி புக் பண்றது அப்படிங்கிறவங்க தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் இது போன்றதொரு சுற்றுலா தகவல் மட்டுமல்லாது ரயில் சார்ந்த, ரயில் பயணம் சார்ந்த அனைத்து வகையான தகவல்களுக்கும் நமது இன்று ஒரு தகவல் த்ரீ சிக்ஸ்டியோடு எப்பொழுதும் இணைந்திருங்கள். நமது சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.